என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஊராட்சி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா நன்றி தெரிவித்த கிராம மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நல்லாத்தூர் ஊராட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். ஊராட்சியில் உள்ள நியாய விலை கட்டிடம் சிதிலமடைந்து மழைக்காலங்களில் ஒழுகுவதால் புதியதாக நியாய விலை கடை கட்டித்தர வேண்டும் என ஊராட்சி மக்கள் கோரிக்கை வைத்ததன் பேரில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா முயற்சியில் பழைய கட்டிடத்தை அகற்றி அப்புறப்படுத்தியதோடு பத்து லட்சம் மதிப்பில் அதற்கான பணிகளை முன்னெடுத்து புதிய நியாய விலை கடை கட்டி முடிக்கப்பட்டு அதன் சிறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.